நம்ம SKV இலவமஞ்சு மெத்த கம்பெனியில் இது மாதிரி டாய்ஸ் நீங்கள் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு டிசைன்ஸ் மாடல்ஸ் எல்லாமே அனுப்பிடுவாங்க. எக்கச்சக்கமான டாய்ஸுங்க டெல்லி வரைக்கும் நாம் கொடுத்துட்ருக்குறோங்க. டாய்ஸ் தேவைப்படுறவங்க 8883213707ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாடல்ஸ் எல்லாம் அனுப்பிடுவோம். ஹோல்சேல் ரேட்டில் சீப் ரேட்டில் கொடுக்குறோங்க. குவாலிட்டியான டாய்ஸுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு விதவிதமாக டாய்ஸ் வேணுமா, நம்ம கம்பெனிக்கு ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அதேமாதிரி ஒரு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நான் சொன்ன நம்பருக்கு கால் பண்ணுங்க. பெஸ்ட் ரேட்டுங்க. நீங்கள் இந்தியாவில் தில்லியிலேயே கூட விசாரிச்சுக்கலாங்க. பெங்களூர் ரேட்டோட சீப்பாக கொடுப்போங்க, குவாலிட்டியாக கொடுப்போங்க. அதேமாதிரி நம்ம கம்பெனியில் பார்த்தோம்னா இலவம் மஞ்சில் மெத்த தலகாணி ஹோல்சேலில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது மாதிரி கிங் சைஸ் பெட்டு பாருங்க, 8 இன்ச்சு திக்னஸ், 10 இன்ச்சு திக்னஸ், 12 inch thickness, இது மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதா? கண்டிப்பாக தயார் பண்ணி கொடுத்துருவோம். இது பாருங்க, தலகாணி பூராமே ஒரு கஸ்டமர் புதுசாக வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 200 தலகாணி போகுதுங்க. சைஸ் வரியே தலகாணி கொடுத்துட்டு இருக்கிறோம். 200 ரூபாயிலிருந்து தலகாணி ஸ்டார்டிங்கில் இருக்குதுங்க. உங்களுக்கு குவாலிட்டியான பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் மெத்தை தலகாணி, ரோலிங் மெத்தை இது மாதிரி நாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கவர் செட்டெல்லாம் நாங்கள் காம்ப்ளிமெண்ட்டில் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோங்க. குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வரவே வராதுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுல் ஹெவி டைப்பில் 6 இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடிய பெட்டுக்கெல்லாம் ஆஃபரில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு பார்த்தோம்னா 3 இன்ச்சு, 3க்கு 6.25, 6 இன்ச்சு திக்னஸில் ஒரு மெத்தை ஒரு தலகாணி. அது மட்டும் இல்லாமல் மெத்தைக்கு கவர், தலகாணி கவர், இந்த குல்ட்டு ஃப்ரீயாக வந்துருங்க. டெலிவரி ஃப்ரீயாக வந்துருங்க. 5500 கேஷ் ஆன் டெலிவரியில் தரேங்க. இது 3.75க்கு 6.25ங்க. பழைய மாடல் கட்டிலுக்கெல்லாம் போடுவாங்க. இந்த மெத்தையோட விலை வந்து பார்த்தோம்னா 8000 ரூபாய்க்கு தரேங்க. இதுக்கு 2 தலகாணி கவரு விரிப்பு குல்ட்டு கொடுத்துட்ருக்குறேங்க. அதேமாரி பார்த்தோம்னாங்க இது 4க்கு 6.25ங்க. இந்த பெட்டு கூட வந்து பார்த்தோம்னா 2 தலகாணி கவரு இந்த குல்ட்டு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இது வந்து பார்த்தோம்னா பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. இதோட விலை வந்து 8500ங்க. இது வந்து 5க்கு 6.25 குயின் சைஸுங்க. இந்த பெட்டோட விலை வந்து 11500ங்க. இது கூட வந்து 3 தலகாணி இது வரும், இந்த கவர் செட்டு வரும், இந்த குல்ட்டு செட்டு வரும். இது எல்லாமே ஃப்ரீயாக வந்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, டெலிவரி ஃப்ரீயாக வந்துருங்க. இது வந்து கிங் சைஸுங்க. இதெல்லாமே பாம்பே டையிங் காட்டன் கிளாத் தான். குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வராதுங்க. வாங்கி பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுக்கலாங்க. இதோட விலை வந்து 13,800க்கு கொடுத்துட்ருக்குறோம். 6 to 7 inch thickness வருங்க. 4 தலகாணி, மெத்த கவரு, தலகாணி கவரு, குல்ட்டு இதெல்லாம் வந்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கம்பெனியில் 1000 ரூபாய்க்கு இலவ மஞ்சிலும் மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுக்குறோங்க. வெறும் 1000 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே இலவ மஞ்சிலும் மெத்த தயார் பண்ணி தர மாட்டாங்க. நம்ம கம்பெனியில் 1000 ரூபாய்க்கு கிடைக்குங்க. உங்களுக்கு இது மாதிரி மெத்தையெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. நன்றி.